ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சுதா வந்து செக் கொடுக்குறாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து முத்து வராரு. என்ன செக் இது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி மேலே ரூம் கட்டுறதுக்காக காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுனாலும் ஸ்ருதி ரவிக்கு பண்ண சொல்லுங்க, நம்ம வீட்டுக்கு பண்ண வேண்டாம், வேணா ஸ்ருதிக்கோ ரவிக்கோ இடம் ஏதாவது வாங்கி கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து சொல்றாரு, இப்போதான் உன் எண்ணம் புரியுது, என்னையும் ரவியும் இந்த வீட்டை விட்டு அமுச்சிட்டு நீயும் உன் பொண்டாட்டியும் இந்த வீட்டை ஆளணும்னு நினைக்கிறீங்களா, சரியான சுயநலவாதிடா நீனு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து மனோஜ் அடிக்கிறாங்க. நான் சுயநலவாதியா, நீ சுயநலவாதியா, நீ தான் அப்பாவோட ரிட்டைர்மெண்ட் காசு எடுத்துட்டு போயிட்டு இப்ப கண்ணவங்க கிட்ட அப்பா கை நீட்டுறதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ணாமலை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லி சொல்றாரு. முத்துவும் ஸ்டாப் பண்ணிடுறாரு. அவங்க இதுதான்ப்பா நினைச்சு வந்தாங்க, அது நடந்துருச்சு, அவங்க சந்தோஷமா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ணாமலை வந்து சுதா கிட்ட சொல்றாங்க, உங்க ஹெல்ப் எதுவும் வேண்டாம், காசுலாம் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. சுதா வந்து சந்தோஷமா போறாங்க. ஸ்ருதி வந்து ரவி கிட்ட சொல்றாங்க, முத்து ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ரவி வந்து சொல்றாரு, முத்து சைடும் நியாயம் இருக்கா, அதை வந்து நீ புரிஞ்சுக்கோ, நம்ம உங்க அம்மா கிட்ட ஹெல்ப் கேட்கல, அவங்க ஹெல்ப் செய்யறதுனா முதல்ல நம்ம கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டிருக்கணும், அவங்க நம்ம கிட்டயும் எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்துவும் செல்வமையும் ஒயின் ஷாப்ல காட்டுறாங்க. முத்து வந்து ஃபீல் பண்றாரு, இந்த மாதிரி அப்பா வந்து ரொம்ப தலை குனிஞ்சு நின்னாருடா, அவரால் ஒரு ரூம் கூட கெட்ட முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு வீட்டுக்கு வராங்க. மீனா சொல்றாங்க, எனக்கு தெரியும் நீங்க இந்த கண்டிஷன்ல தான் வீட்டுக்கு வருவீங்கன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து மீனாவை வந்து கொஞ்சுறாரு. Thank you.